இன்றைக்கு நாம் அந்த தலைப்பை பள்ளியில பேசியிருக்கிறோம். எதுக்கு? எங்க ஊரை மாற்ற போறோமா? அட பாராளுமன்றங்களில் பேசி பெரிய பெரிய நிறுவனங்கள் முன் வந்து ஒரு நாட்டுடைய உளவுத்துறையிலேருந்து போலீசார் வரைக்கும் முன் வந்து செய்ய முடியாததை நாங்க 10 பேர் உட்கார்ந்து பள்ளிவாசல்ல பேசினா முடிஞ்சிடும் நினைக்கிறீங்களா? இந்த தலைப்பு சாத்தியப்படுமான்னு கேட்டீங்கன்னா ஆமா. இந்த தலைப்பை ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் சாத்தியமாக்கினார். அவர்தான் எங்களுடைய உயிரிலும் மேலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அரபிய தீபகற்பத்தில் குறுகிய காலத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, குடம் குடமாக கொட்டினார்கள். எப்படி இன்னமல் ஹம்ர் என்ற ஆயத்து இறங்குற நேரம் குடிய விட முடியாது என்று இருந்தவர்கள், குடிதான் வாழ்க்கை என்று சொன்னவர்கள், அரபு நாட்டில் 6 மாசம் கூதலா இருந்தா 6 மாசம் கடுமையான இதா இருக்கும், வெயிலா இருக்கும். அவங்க கிளைமேட்டுக்கேற்ப அவங்களுக்கு பிரயாணம் தான் அவங்களுக்கு இன்பம். ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒவ்வொரு திகாரில் சில தொழில் இருக்கும். பிஸ்னஸ் பண்றதான் இங்க உள்ளவங்க மாதிரி அரபு நாட்டில் உள்ள இது என்னண்டா, இங்கிருந்து அங்க போறது அங்கிருந்து இங்க வர்றது அவங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் மாதிரி தொழில். அதுதான் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி போகணும். சும்மா உட்கார இல்லாது, மலையில ஏறணும் இறங்கணும் நடக்கணும் போகணும் பாலைவனத்துல. அதுக்கென்று அல்ல அலாதியான ஒரு இன்பத்தை வச்சதாக நானா கற்பனை பண்ணி சொல்லல, இதை வரலாறும் சொல்லுது, அல்லாஹ் பேசுறான். ஈலா ஃபி குரைஷ், குறைஷிகளுக்கு அதை ஈலாஃப் அல்லாஹ் அப்படி அதை சேர்த்து வைக்கிறான், குறைஷிகள் விரும்புற அளவுக்கு. எது ஈலாஃபியும் ரிஹ்லத் ஷிதாய் வஸ்ஸைஃப், சைஃப்லையும் அதாவது கோடை மாரி காலத்துல பிரயாணத்தை அல்லாஹ் அப்படி இதாக்கி வைக்கிறான். அந்த மாதிரியான ஒரு அந்த மக்கள், அதாவது அவங்களுக்கு வந்து அந்த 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 டைம்ல அவங்க நைட்டுக்கு போனாங்கன்னா குடிப்பாங்க. குடிக்கிறதும் பாடல் படிக்கிறதும் தான் அவங்க வேலை. அதான் இன்பம் அவங்களுக்கு. இப்படியே பெய்த்துட்டு இருக்கிறது இன்பம் இல்லை. பிரயாணம் மேற்கொள்ற நேரம் அவங்க குடிக்கணும். இதை யாருக்காவது அழிக்க முடியுமான்னு கேட்டா மைக் இல்லை, ஃபேஸ்புக் இல்லை, வாட்ஸ்அப் இல்லை, ஒன்றும் இல்லை. குடி இல்லாத வீடு இல்லை, குடிக்காத பிரஜை இல்லை. அப்படிப்பட்டவர்கள் அவங்க வீட்டுக்கு போய் ரசூலா கம்பெடுத்து அடிக்கவும் இல்லை, ஒன்றும் பேசவும் இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை முன்வைத்தார்கள். ஆல்கஹால் ஃப்ரீ ஜோன், ஜசீரத்துல் அரபுல ஆல்கஹால் காணாமல் போனது, குடி காணாமல் போனது. இப்ப நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, நான் சொல்லாத எல்லா அமைப்புகளையும் எடுங்க, எல்லா பட்டியலும் பாருங்க, அவங்க போடுற அறிக்கையை பாருங்க, என்னப்பா நடக்குது. ஒவ்வொரு அறிக்கையும் ஆச்சரியமா தான் இருக்குது. இந்த இலங்கை அறிக்கை 2023 அரசாங்கம் போட்ட அறிக்கை, இங்க நாட்டில் 1,48,116 திருமணம் நடந்திருக்கு. இந்த நாட்டு அறிக்கையில சொல்றேன், 1,48,116 திருமணம். அப்ப அதுல 1,05,116 டிவோர்ஸ் தான் 2023 கணக்குல. அவங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பேர் கல்யாணம் முடிச்சா, எத்தனை பேர் டிவோர்ஸ் பண்ணா. படிக்க படிக்க இதெல்லாம் குறையுமான்னு பார்த்தா எல்லாமே கூடுது. அதனால் பெருமானார் இதுக்கு என்ன பயன்படுத்தினார்கள், இது எப்படி ஒழிக்கலாம், இதுக்கு என்ன பங்களிப்புண்டா, பள்ளிவாசல்கள் இயங்கினால் இது ஒழிக்கலாம். பள்ளிவாசல்கள் சரியான முறையில் இயங்கினால் இந்த போதைப் பொருளை நம்ம ஊர்ல இருந்து ஒழிக்கலாம். அது மெல்ல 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 இதை ஒழிக்க முடியுமான ஒரே சக்தி இஸ்லாம் மட்டும்தான். அதில் ஒரு சாயல் இன்றைக்கு தெரியுது. இஸ்லாம் தான் ஒழிக்கும் என்றதை சும்மா சொல்ல இயலாது. திஹாரையே எடுப்போம், இந்த ஏரியாவே எடுப்போம். இந்த ஏரியாவில் எல்லா ஜமாத்தையும் வைங்க, எந்த ஜமாத்தா இருந்தாலும் பரவாயில்ல, முஸ்லீம் எவ்வளவு குடிக்கிறான், இப்போ உள்ள போதைப் பொருள் நான் சொல்லலை, இப்போ உள்ளதெல்லாம் கணக்கெடுக்கவே இயலாது, வாயில எல்லாமே வச்சுட்டு இருக்கிறாங்க. தான் குடிய சொல்றேன், தண்ணியை முஸ்லீம் எவ்வளவு குடிக்கிறான், காஃபிர்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் எவ்வளவுன்னு பாருங்க. வீதாசாரம் பச்சை தெளிவா விளங்கிடும், பளிச்சுன்னு காட்டிடும். முஸ்லீம் குறைவா குடிக்கிறான், காஃபிர் கூட குடிக்கிறான்னு வந்துடும். அது என்னப்பா முஸ்லீம் குறைய குடிக்கிறதுக்கு என்ன காரணம், முஸ்லீம் என்ன காரணம்? இது அன்றைக்கு செஞ்ச புரட்சி. அன்றைக்கு செஞ்ச புரட்சி இன்றைக்கு வரைக்கும் வருவது. இன்றைக்கு நாம் பள்ளிவாசல்ல கொஞ்சம் டியூன் பண்ணிட்டோம்னு வைங்க, இதை நம்மளால் மட்டும்தான் ஒழிக்க முடியும்னு நம்புறேன் நான். ஏன்னா அவங்க ஒழிக்கிறதுக்காக வேண்டி எடுத்த முயற்சிகள், அவர்கள் செய்த திட்டங்கள்லாம் பெரிய அளவுக்கு சாத்தியப்பட்டிருந்தா இந்த மாஃபியாக்காரன், கள்ளன், கடத்தல்காரன்ல இருந்து எங்க மக்களை பாதுகாத்திருக்கலாம். கண்டெய்னர் மைத்ரிபால சிறிசேன கண்டெய்னர் கண்டெய்னரா பிடிச்சாரு, இதெல்லாம் சீஸ் பண்ண போறேன்டாரு. எங்க பக்கம் 10% இருந்தவன் 20% ஆகிறானே தவிர 5% போகலையே, கூடுறான். இன்னும் இன்னும் அவர்கள் கூடுறாங்க. போதை பொருள் டிமாண்டா நம்ம பெட்ரோல் டிமாண்டை பார்த்தோம், வரிசையில நானே இருந்தேன், நீங்களும் இருந்தீங்க, எல்லா டிமாண்டும் பார்த்தோம். போதைப் பொருள் டிமாண்டா இருக்க மாட்டான், இருக்க இயலாது. அந்த வேகமான நடையும் ஆங்காங்கே எடுக்கிற வாந்தியும் அது ஒட்டம்ப முறிச்சு போட்டு ஒரு பாரி எரிக்கும். ஃபர்ஸ்ட் 20 நாள் அவனை விட்டுட்டான்னா ஒரு கஷ்டமா இருக்கும். கண்டிங்களா அப்படி ஒரு டிமாண்டை? அந்த மாதிரி ஒரு டிமாண்டை கண்டிங்கன்னா நீங்க ஆங்காங்கே பார்ப்பீர்கள். அதை நடையிலே சொல்லலாம், அவன் என்ன நடை நடக்கிறாண்டு, அவன் எப்படி வாந்தி எடுக்கிறாண்டு, எப்படி உளறாண்டு. அப்படி காணவே இல்லையே. சப்ளை பஸ் தான் நடக்குது, டிமாண்டுக்கு சப்ளை இருக்குது. 4 நாளைக்கு பான் வரலன்னா விளங்கும், அரிசி வரலன்னா தெரியும். அந்த மாதிரி போதை பொருளுக்கு உள்ளது நமக்கு தெரிஞ்சிச்சான்னு கேட்கிறேன். அதனால அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம முயற்சி எடுப்போம்.